குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற் குழம்பக் கசையிடு வாசி விசை கொண்ட வாகனப் பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட வெண் திசைவரை தூள்பட்ட அத் தூளின் வாரி திடர்ப்பட்டதே. வேலும் மயிலும் துணை! வேற்படையை எண்ணி ஒரு காரியம் தொடங்கினால், அது தடையின்றி வெற்றியைப் பெற்றுத்தரும். மயில் என்பது திரோதான சக்தி. மயிலின் தோகை அசைந்தமையால் காற்றின் வேகம் அதிகரித்து மகாமேருகிரி அசைவுபட்டது. அத்தகைய மயில் நிலத்தில் அடி வைத்தால் எட்டு திக்கிலும் உள்ள மலைகள் தூள்பட்டு கடலானது மேவும் போன்ற வல்லமை கொண்ட இந்த ஆடும் பரியுடன் அவுணர் அழிய போர் செய்ததில் வியப்பில்லை என்கிறார் நாதர்.